தமிழ் மொழி உலகின் மிகத் தொன்மையான மற்றும் இன்றும் வழக்கிலுள்ள மிகச்சிறந்த செம்மொழிகளில் ஒன்றாகும். அதன் வரலாறு மற்றும் சிறப்புகள் கீழே சுருக்கமாக கொடுக்கப்பட்டுள்ளன. தமிழ் மொழியின் வரலாறு. தமிழின் வரலாறு மூன்று முக்கிய காலங்களாக பிரிக்கப்படுகிறது. பழங்காலத் தமிழ் கி.மு. நாநூற்று ஐம்பது கி.பி. எழுநூறு சோகஸ்மைலி. ஆதிச்சநல்லூர் மற்றும் கீழடி அகழ்வாராய்ச்சிகள் தமிழின் தொன்மையை கி.மு. ஆறாம் நூற்றாண்டுக்கும் முற்பட்டது என நிரூபிக்கின்றன. இக்காலத்தில் சங்க இலக்கியங்கள், எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு மற்றும் உலகின் மிகச்சிறந்த இலக்கண நூலான தொல்காப்பியம் தோன்றின. இடைக்காலத் தமிழ் கி.பி. எழுநூறு கி.பி. ஆயிரத்து அறுநூறு சோகஸ்மைலி. இக்காலம் பக்தி இலக்கியங்களின் காலம். நாயன்மார்கள் மற்றும் ஆழ்வார்களால் தேவாரமும் நாலாயிர திவ்விய பிரபந்தமும் இயற்றப்பட்டன. கம்பராமாயணம் மற்றும் பெரிய புராணம் போன்ற காவியங்கள் இக்காலத்தில் உருவாயின. இக்காலத் தமிழ் கி.பி. ஆயிரத்து அறுநூறு இன்று வரை சோகஸ்மைலி. அச்சு இயந்திரங்களின் வருகைக்குப் பிறகு உரைநடை இலக்கியம் வளர்ச்சி பெற்றது. பரிதிமாற்கலைஞர் மற்றும் மறைமலை அடிகளார் போன்ற அறிஞர்களால் தனித்தமிழ் இயக்கம் முன்னெடுக்கப்பட்டு பிற மொழி கலப்பில்லாத தூய தமிழ் மீட்டெடுக்கப்பட்டது. தமிழின் சிறப்புகள். செம்மொழி அந்தஸ்து. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு இந்திய அரசால் முதன்முதலில் செம்மொழி என அங்கீகரிக்கப்பட்ட மொழி தமிழ். தொடர்ச்சி. லத்தீன் அல்லது சமஸ்கிருதம் போலன்றி இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய இலக்கியங்களையும் இன்றைய தமிழர்களால் படித்து புரிந்து கொள்ள முடிகிறது. இது தமிழின் அழியாத தன்மையைக் காட்டுகிறது. உலகளாவிய அங்கீகாரம். இந்தியா, இலங்கை மற்றும் சிங்கப்பூர் ஆகிய நாடுகளில் தமிழ் ஆட்சி மொழியாக உள்ளது. மலேசியாவிலும் கல்வி மொழியாக பயிற்றுவிக்கப்படுகிறது. தனித்தன்மை. தமிழ் மொழி பிற மொழிகளின் துணையின்றி தனித்து இயங்கும் ஆற்றல் கொண்டது. திருக்குறள். உலகப் பொதுமறை என்று அழைக்கப்படும் திருக்குறள் மனித வாழ்வியலுக்கான உன்னத நெறிகளை தமிழிலேயே வழங்கியுள்ளது.